சிசிடிவி பார்த்த புட் முத்து பார்த்துட்டிங்கன்னா, ஓ நான் நினச்சி சரியாக போயிடுச்சு, சிட்டி தான் வந்து சத்யாவை கடத்தி வச்சுருக்கான், அவன் வேணும்னு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கான், அவனோட வாழ்க்கையை சீரழித்து திருப்பி அவனை கூட சேர்த்து வைக்கிறான் அன்றைக்கே வந்து சொன்னான், நான் தான் அன்றைக்கே வந்து உஷாராக இருந்திருக்கணும், நான் கண்டுக்காமல் விட்டதுனால தான் இப்போ இந்த நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி முத்து பார்த்துட்டிங்கன்னா நொந்துக்கிட்டு சரி எப்படியோ ஒன்று கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா முத்து அங்கங்கே தேடிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த பார்த்துட்டிங்கன்னா மீனா வந்துட்டு சீதா கிட்ட சொல்ல, சீதாவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அருணுக்கு ஃபோன் பண்ணி என் தம்பியை கடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அப்படியா நீ அவன் நம்பர் அனுப்பு நான் ட்ரேஸ் பண்ணி சொல்கிறேன், உடனே போலீஸ் அங்கே போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே சீதா பார்த்துட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் எங்கே இருக்கான்னு சொல்லி ட்ரேஸ் பண்ணி எங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் என் மாமா கிட்ட சொல்கிறேன், அவர் பார்த்துக்குவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா முத்துவுமே பார்த்திங்கன்னா அங்கங்கே தேடிட்டு இருக்க அருண் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ரூமுக்கு போயிட்டு சத்யாவோட நம்பரை ட்ரேஸ் பண்ணுறாங்க. சத்யா எங்கே இருக்குன்னு லொக்கேஷன் பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா சீதா கிட்ட சொல்ல, சீதா பார்த்தீங்கன்னா உடனே முத்து கால் பண்ணி மாமா அவன் அந்த இடத்துல தான் மாமா இருக்கான், அவனோட சிக் ஃபோன் நம்பர் அங்கே தான் சிக்னல் காட்டுது, என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து அங்கே போக அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா சிட்டி இருந்துட்டு சத்யாவுக்கு அட்டி விட்டு, ஏன்டா என் கூட நான் கூட்டும் போது என் கூட வந்து சேர மாட்டேன்னு சொன்னேன்லடா, இப்போ பாரு உன்னை தூக்கின்னு வந்துட்டோம், உனக்கு போதை ஊசி போட்டு வெளியே அவுத்து விட போகிறோம், இதனால் நீ பார்த்துட்டேன்னா அங்கங்கே போதையில் எதனா பிரச்சனை பண்ணுவோம், உன்னை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சேன்னா நீ உன் வாழ்க்கையே போக போகுது, அதுக்கப்புறம் நீ இது வேறு வழி இல்லை, என்கிட்ட தான் வந்து சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க டைமில் தான் முத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உள்ளே போயிடுறாரு. உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா ஏன்டா நாய் இந்த வேலையெல்லாம் நீ பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சிட்டியும் ஆளுலையும் பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சத்யாவை காப்பாற்றிட்டு கூப்பிட்டு வந்துடுறாங்க. வெளியே கூப்பிட்டு வந்த முத்து பார்த்தீங்கன்னா ஏன்டா அவங்ககிட்ட மாட்டிக்கிட்ட, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, மாமா நான் எங்கே மாமா ஃபோன் பண்ணுறது, நான் ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு கிளம்பலான்னு டைமில் அவன் வந்து என்ன ஆளுங்களோட சேர்த்து கடத்தி தூக்கின்னு வந்துட்டான் மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க நேரம் இல்லை, உனக்கு எக்ஸாமுக்கு டைம் ஆச்சு, உன் வாழ்க்கையை அவன் சீரழிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவன் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கான், நீ எக்ஸாம் எழுதி நல்ல நிலைமைக்கு வரணும்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக சத்யாவை கூப்பிட்டு போயிட்டு எக்ஸாம் ஹாலில் விட்டுறாரு முத்து. சத்யாவுமே பார்த்துட்டிங்கன்னா உள்ளே போயிட்டு பதற்றத்தில் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஓரளவுக்கு நல்லபடி எழுதிட்டு வெளியே வர்றாரு. சத்யா எழுதிட்டு வர வரையும் பார்த்திங்கன்னா முத்து வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருக்க, சத்யாவுமே பார்த்திங்கன்னா எக்ஸாம் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே பார்த்திங்கன்னா எப்படி நல்லா எழுதுனேன் ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, எக்ஸாம் நல்லபடியாக நடந்துரு எழுதியிருக்கேன், ரிசல்ட்டுமே வந்து நல்ல ரிசல்ட்டு தான் வரும் அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷம் தான், எப்படியோ வந்த ஆபத்து வந்து இதோட போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நினச்சிட்டு இருக்க டைமில் தான் பார்த்திங்கன்னா மீனாவும் கால் பண்ண, என்னங்க அவன் எக்ஸாம் எழுதுனானா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே முத்துவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, கரெக்ட் டைமுக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி பார்த்திங்கன்னு சொல்ல, அப்பாடா அவனுக்கு மட்டும் ஏன் தான் அடுத்தடுத்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மீனா அழுதுகிட்டே இருக்க, அதெல்லாம் அழாத மீனா, அதான் நான் நல்லபடியாக முடிஞ்சிச்சுல, அதெல்லாம் நான் பார்த்துடலாம், ஆனால் இந்த சிட்டியை இப்படியே விடக்கூடாதுங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரி நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஃபஸ்ட்டு அவனை போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நேராக சத்யாவை கூப்பிட்டு போய் பார்த்திங்கன்னா ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. அங்கே பார்த்திங்கன்னா அருணுமே அங்கே உக்காந்துட்டு இருக்கு. இதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகிறாரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றது நீங்கள் பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது மட்டும் அப்படியே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.